சனாதானம் வந்து ஒரு வாழ்க்கை முறை. புரிந்தவர்கள் புரியாமல், தெரிந்தவர்கள் தெரியாமல், அறிந்தவர்கள் அறியாமல் நடித்துக் கொண்டிருக்கிறார்கள். மது கொள்கையில் மது கொள்கையில் தமிழக அரசுக்கு ஆக்கப்பூர்வமான செயல்பாடு தேவை. மாறாக வாக்கு வங்கிக்காக ஒரு நிலையை எடுப்பது மக்களிடம் ஒருபோதும் எடுபடாது. சுயாட்சி தேவை என்று கருதும் ஆளுங்கட்சி ஏன் மது கொள்கைகள் மட்டுமே மத்திய அரசிடமிருந்து அதிகார பகிர்வை எதிர்பார்க்கிறது? தமிழக மக்கள் மீது நலன் அக்கறை உள்ள அரசாக திமுக அரசு செயல்படுமேயானால் உடனடியாக மதுக்கடைகளை மூடலாம் அல்லது படிப்படியாக மதுக்கடைகளை பெரிய அளவிலே குறைக்கக்கூடிய அறிவிப்பை வெளியிட வேண்டும். சட்டமன்ற தேர்தலுக்குள் மதுக்கடைகளை முழுமையாக மூடக்கூடிய உறுதியான நிலையை எடுக்க வேண்டும்.
சார், மெட்ரோ திட்டத்துக்கு நிதி ஒதுக்கிட்டாங்க, ஆனா பள்ளி கல்வித்துறைக்கு நிதி ஒதுக்கல அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு.
நீங்க மத்திய அரசினுடைய மக்கள் நலன் சார்ந்த, மாணவர் நலன் சார்ந்த திட்டங்கள் அனைத்திற்கும் இந்தியா முழுவதும் உள்ள அநேக மாநிலங்களும் ஒத்துப்போகிறது. அரசியலிலே மாறுபட்ட கருத்துடையவர்கள், வேறு கட்சி, பிராந்திய கட்சி இருக்கிறவர்கள், மாற்று தேசிய கட்சி இருக்கின்ற மாநிலமே ஒத்துப்போகும்போது அரசியல் காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக, குறிப்பாக கல்வியிலே அரசியல் கூடாது என்ற நிலையை ஏற்படுத்தாமல் தமிழக அரசு கல்விக் கொள்கையிலே மாறாக செயல்படுவது வருத்தத்துக்குரிய ஒன்று. மத்திய அரசுடைய இணக்கமான செயல்பாடு இதில் அவசியம். அதன் அடிப்படையிலே நிதிகளை பெற்று கல்வித்துறையை உயர்பாதைக்கு அழைத்து செல்ல வேண்டும்.
மத்திய அரசு தான் வந்து மத்திய அரசோட அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமா மாணவர்களோட கல்வி வந்து தடைப்படுது அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு இருக்கு.
நீட் தேர்வை எடுத்துக்கொள்ளுங்கள். தமிழகத்தினுடைய ஏழை எளிய நடுத்தர கிராமப்புற மாணவர்கள் மற்ற மாநிலத்திலே படிக்கும் மாணவர்களுக்கு சவால் விடும் வகையிலே செயல்பட தொடங்கியிருக்கிறார்கள் என்பதற்கு சாட்சி, என்பதற்கு புள்ளி விபரம், பரீட்சை முடிவுகள் உங்கள் தொலைக்காட்சியில பத்திரிகையிலே வருவதுதான். அப்படி இருக்கும்போது அதிலே அரசியலை புகுத்தக்கூடாது என்பதுதான் எங்களுடைய வேண்டுகோள். நன்றி சார்.
சட்டம் ஒழுங்கு பாதுகாப்பு.
சட்டம் ஒழுங்கு பாதுகாப்பு சட்டம் ஒழுங்கு பாதுகாப்பு தமிழகத்தில்
தமிழகத்தினுடைய சட்டம் ஒழுங்கு என்பது கேள்விக்குறியாகவே தொடர்ந்து பல வருடங்களாக இருக்கிறது. கொலை, கொள்ளை, திருட்டு, செயின் பறிப்பு என்பது அதிகரித்து கொண்டு போகிறது. ஒரே நாளிலே ஆறு கொலை என்ற செய்தியை பத்திரிகை தொலைக்காட்சியிலே தான் பார்த்தோம். மேலும் மிக முக்கியமாக போதை பொருள் நடமாட்டத்தை தடுக்க முடியாத அரசாக இந்த அரசு செயல்படுகிறது. அதன் அடிப்படையிலேயே குற்றங்கள் அதிகரித்து கொண்டிருக்கிறது என்பதை நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். வடகிழக்கு பருவமழை இயல்பை விட அதிகமாக இருக்கும் என்ற செய்தியை படித்தேன். முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை சென்னை மாநகராட்சியில் மட்டுமல்லாமல் எல்லா மாவட்ட தலைநகரங்களிலும் நகரங்களிலும் முறையாக சரியாக அரசு எடுக்க வேண்டும். குறிப்பாக பெரிய நகரங்களிலே மெட்ரோ திட்டம் மற்றும் பல்வேறு துறைகளின் திட்டங்களின் அடிப்படையிலே குழி தோண்டி மூடாமல் ஆபத்தான நிலையிலே இருக்கிறது. சென்னையிலே குடியிலே ஒருவர் குழியிலே விழுந்து நான்கு நாட்களுக்கு முன்பு இறந்ததை நினைவு கூற விரும்புகிறேன். இதனால் பல ஆபத்து நடக்கிறது, பல டிராபிக் ப்ராப்ளம்ஸ் ஏற்படுது, போக்குவரத்து நெரிசல் ஏற்படுகிறது. எனவே தமிழக அரசு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மக்களுக்கு பாதுகாப்பான முறையிலே எடுக்க வேண்டும். குறிப்பாக நீர் தேக்கத்தை குறைக்கக்கூடிய உயர் நிலையிலே மாநகராட்சியிலும் நகராட்சியிலும் ஊராட்சியிலும் பணியாற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன்.
தமிழக அமைச்சரவை மாற்றம் என்ன சார்?
சார், ஆந்திர துணை முதல்வர் பவன் கல்யாண் வந்து சனாதனத்தை அழிக்க நினைக்கிறவங்க அழிச்சு போவாங்கன்னு சொல்லியிருக்காரு. அதோட உங்க கருத்து என்ன?
சனாதானம் வந்து ஒரு வாழ்க்கை முறை, அது எல்லோருக்கும் பொருந்தும். ஆனால் புரிந்தவர்கள் புரியாமல், தெரிந்தவர்கள் தெரியாமல், அறிந்தவர்கள் அறியாமல் நடித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
தமிழக அமைச்சரவை மாற்றம்.
அமைச்சரவையிலே மாற்றம் இருக்கலாம், ஆட்சியாளருடைய செயல்பாட்டிலே மாற்றம் இருக்காது.